Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் வீட்டில் வந்து இருக்கிற பொருள் வச்சு தான் இந்த ஹேர் டை வந்து நம்ம செஞ்சுருக்கோம். மேக்ஸிமம் வந்து வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம வந்து மேக்ஸிமம் வீடியோ போட்டுட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் சாதாரணமாக வெங்காயத்தை வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தோட தோலை வந்து நீங்கள் ஃபுல்லாக எப் வேஸ்ட் பண்ணாமல் அதை நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒரு நாள் நல்லா வந்து உங்களுக்கு காஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் மருதாணி பவுடரை வச்சு நம்ம வந்து இதை செஞ்சுருக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அந்த வெங்காயத்தோட தோலை வந்து ஒரு கப் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு ஈக்குவலாகவே வந்து மருதாணியையும் அதே சா அதே மாதிரி நீங்கள் பிடிங்கி வந்து ஒரு மூணு வாட்டி மூணு நாள் வந்து ஒரு ஓரமாக வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிடும். இந்த ரெண்டு பொருளையுமே போட்டு நல்லா வந்து கருகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். இது வந்து வெங்காய தோலும் உங்களுக்கு வந்து சின்னதாக கூட முடிக்கு சைட் எஃபெக்ட் வரவே வராது. ஏன்னா வெங்காய சாறு எடுத்தால் மட்டும் கொஞ்சம் சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெட்டேக் ப்ராப்ளம் வரும். சில பேர்த்துக்கு வந்து அப்படியே வந்து ரொம்பவே வந்து கூலாக இருந்துச்சுன்னா சைனஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சேராது. நம்ம வெங்காயத்தோட தோலை மட்டும் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு வந்து சைட் எஃபெக்ட் வர்றதுக்கான சான்ஸ் ரொம்பவே கம்மி தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ரெண்டு பொருளுமே நம்ம நல்லாவே ட்ரையாக வந்து கருகிற அளவுக்கு வறுக்கிறனால உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வரவே வராது. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த மூணு பொருள் தாங்க. இதை வந்து நல்லா வந்து எந்த அளவுக்கு கருகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வறுக்கும்போது ஹை ஹீட்டில் வந்து வச்சுக்கோங்க. அப்புறம் போக போக நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா புகை வர ஆரம்பிச்சிடும். புகை வரும்போது உங்களுக்கு வீடு முழுசு டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ நீங்கள் எப்போவுமே ஃபர்ஸ்ட்டு மட்டும் ஹை ஹீட்டில் வச்சுட்டு அப்புறம் லோவாக வச்சுக்கோங்க. இது நல்லா கருகின பின்னாடி நீங்கள் வந்து வெளியில் கொண்டு போய் வச்சுருங்க. எப்பயுமே வந்து அதாவது நல்லா ஆற வைக்கணும் அப்படின்னா நீங்கள் டோருக்கு வெளியில் கொண்டு போய் வச்சுறதா பெஸ்ட் ஐடியா. எந்த ஒரு ஹேர்டை வந்து இந்த மாதிரி செய்யும்போது நல்லாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய தலையில் வந்து பிடிச்சிக்கும். அதனால தான் வந்து ஆனால் அந்த புகைங்கும்போது வீடே வரும்போது அப்புறம் வீட்டில் திட்டவும் ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக தான் நீங்கள் எப்போவுமே வந்து வெளியில் கொண்டு போய் வைக்கிறது பெஸ்ட் ஐடியா. நல்லா ஆனால் வெளியில் கொண்டு போய் வச்சுட்டு ஆறின பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு அந்த ஸ்மெல் வரவே வராதுங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா கருகிற அளவுக்கு வறுத்தாச்சு. இது என்ன அப்படின்னா மருதாணியும் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ஹேரில் வந்து அதாவது அந்த அந்த ஹேண்டை வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது கீழே உதிராமல் பிடிச்சிக்கும். அதே சமயத்தில் மருதாணியும் உங்களுக்கு நல்லாவே முடியை கொட்டாமல் ஹேர் ஃபால் ஆகாமல் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ் ஆகிருக்குங்க. இப்போ நல்லா கருகிற அளவுக்கு நம்ம வறுத்த பின்னாடி நிச்சயமாக ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் மாற்றி வச்சுருங்க. அதிலே வைக்காதீங்க.
யாரவே ஆறாது. எவ்வளோ நேரம் ஆனாலும் மூணு மணி நேரம் ஆனால் கூட ஆறவே ஆறாது, அப்படியே இருக்கும். அதுக்காக நீங்கள் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அப்புறமா நீங்கள் வைக்கும்போது சீக்கிரமாக ஆறிடும். இதை வந்து நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வந்து நல்லா நைஸாக ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஜலிக்காதீங்க. ஆனால் நைஸாக ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜலிச்சு தான் நம்ம எடுக்கணும். ஜலிக்காமல் அப்படியே வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது ஃபுல்லாகவே வந்து உதிர ஆரம்பிச்சிடும். ஏன்னா எப்போவுமே ஒரு ஹேர் டை பவுடர் அப்படிங்கும்போது கொஞ்சம் பருப்பருன்னு இருக்கவே கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப நேரம் வந்து நீங்கள் ஒரு எப்படியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சா மட்டும்தான் நல்லா நைஸாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை கம்மி நேரம்தான் நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஜல்லடை வச்சு நல்லா நல்லா வடிகட்டுற அந்த ஜல்லடையில் கூட நீங்கள் ஜலிச்சா நல்லாவே வந்துடும். இந்த ஜ இந்த மாதிரி ஜல்லடை வச்சுருந்தீங்கன்னா இதில் போட்டு நீங்கள் ஜலிக்கும் போது அந்த பருப்பருன்னு இருக்கிறது மேலே நின்றுட்டு நமக்கு பொடி மட்டும் நைஸான பொடி வந்து கீழே விழுந்துடும். அதை எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ஜல இது மிச்ச பவுட்ரு ஆயிடுச்சு, இல்லை உங்களுக்கு வந்து ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு மிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா எப்போவுமே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெயிலில் வந்து நல்லா அது காய வச்சுட்டு ஒரு பாட்டிலில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இதே மெத்தடில் வந்து நீங்கள் தேவைப்படும் போது அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பவுடர் வந்து அப்படி அவ்வளோ சீக்கிரம் கெடாது. ஆறு மாதம் கூட அப்படியே தாங்க இருக்கும். இப்போ இந்த பவுட்ரு எல்லாத்தையும் நான் ஜலிச்சிட்டேன். இது எல்லாத்தையுமே வந்து ஒரு பவுலில் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம ஒரு பொருள் மட்டும் சேர்த்தாகணும். அது வந்து காஃபி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து சன்ரைஸ் வந்து ஒரு பேக்கெட்டு, சின்ன பேக்கெட்டு தான் சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் இது தான் சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக வந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது கூடவே நல்லா செக்கில் வாங்கின நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் வாங்கி அதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக, இதுக்கு அளவு கிடையாது, இவ்வளவு தான் நம்ம அளவுன்னு கிடையாது. நீங்கள் ஒரு ஸ்பூன் அல்லது எடுத்தீங்க பவுடர் அப்படின்னா எப்படி ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து தேவைப்படுங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கு அதாவது நம்ம ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுடைய முகத்தில் வந்து டச் ஆகாமல் இருக்கணும். இல்லை கொஞ்சம் தண்ணியாக ஆயிடுச்சுன்னா கூட எல்லாமே முகத்தில் ஃபுல்லாக வலிஞ்சு வரும்போது முகம் வந்து உங்களுக்கு வந்து பிளாக்காக மாறிடும். அதனால் நீங்கள் எப்பவுமே ஓரளவுக்கு நல்லா அப்ளை பண்ணி அது நிற்கணும். அந்த ஹேரில் நிற்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் கையில் வந்து ஏதாவது க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வெறும் கையில் வந்து நம்ம அப்ளை பண்ணனாலும் உங்களுக்கு அப்படியே கையில் பிடிச்சிக்கும், அப்புறம் சாப்பிட்றது ப்ராப்ளம் உங்களுக்கு வந்துடும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே எடுத்து கையில் எடுத்து நல்லா தலை முழுசும் போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு தலையை வாஷ் பண்ணுறது பார்த்திங்கன்னா அப்படியே, அதாவது ஸ்டாண்டிங்லேயே வந்து தலையை வாஷ் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய தப்பு. எப்பயுமே தலையை வந்து நம்ம வந்து அப்படியே குனிஞ்சிட்டு அப்புறமா ஹேர் வாஷ் தனியாக பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து அடுத்து வந்து நீங்கள் எப்போவுமே வந்து ஸ்டாண்டிங்கில் நின்று தலை குளிக்கணும். அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா எப்போ எந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணாலும், நான் சில வீடியோஸ்லேயும் நான் இதை ஏற்கனவே சொல்லியது தான், ஏதோ ஒரு ஹேர் பேக் வந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க. ஹேர் பேக் போட்டுட்டு தான் அப்ளை பண்ணணும். ஹேர் பேக் போடும்போது அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபேஸ் ஸ்க்ரீன் ஆட்டம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அப்போ வந்து சின்னதாக கூட உங்களுக்கு அந்த டை வந்து பட்டுச்சுன்னா கூட உங்களுடைய ஃபேஸ்க்கு வந்து சின்னதாக கூட டேமேஜ் வரவே வராது. ஃபேஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் போடும்போது உங்களுக்கு ஃபேஸும் நல்லாவே பிரைட்டாக இருக்கும். வந்து நமக்கு ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே உங்களுடைய ஹேரை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வந்து தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஒன் ஹவர் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போது நல்லாவே வந்து அதாவது வெறுமனை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டூ அண்ட் த்ரீ டேஸ் கழித்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து ஹேர் பேக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஹேர் பேக் யூஸ் பண்ணும்போது ஃபேஸ் பேக் வந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். பெஸ்ட்டு ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் அரிசி வடித்த கஞ்சியை நீங்கள் மிச்சமாச்சுன்னா அதை அப்படியே அஞ்சு மணி நேரம் நீங்கள் விட்டுட்டு அது கூடவே வந்து ஒரு நாலு ட்ராப்ஸ் வந்து தேன் விட்டுக்கோங்க. அது கூட வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து விட்டுக்கோங்க. ஜென்ஸ்னால் மஞ்சள் யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முல்தானி மட்டி பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி உங்களுடைய ஹே ஃபேஸில் பேக்காக போட்டுட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். அந்த அரிசி வ வடித்த கஞ்சி பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபேஸ் அப்படி பிரைட்டாக கொண்டு வரும். நிச்சயமாக பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு அப்படியே வந்து ஒயிட்டாகவே இருக்கும் ஃபேஸும். நீங்கள் நிச்சயமாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நிச்சயம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.